இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எடுத்துருக்கேன். கொஞ்சம் சோம்பு. இப்போ பொரிஞ்சது அதிலே கொஞ்சம் வெங்காயம், நீளவாக்கில் கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ ஒரு ஜஸ்ட்டு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதில் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், அதுலேயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வெஜிடபிள் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ நீங்கள் அந்த வெஜிடபிள் சேர்த்துக்கோங்க. எதுனாலும் காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். 2 நிமிஷம் சிம்மில் போட்டு நம்ம வதக்கி விட்டுக்கோங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சில்லு நறுக்கி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க குருமாவுக்கு. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. 5 நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு நம்ம இடையில திறந்து அப்பப்போ கிண்டி விட்டு போடணுங்க. காய் ஓரளவுக்கு நமக்கு வெந்துருச்சுங்க, பகுதி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மட்டன் மசாலா 2 ஸ்பூன், மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன் பொடி, காரத்துக்கு மிளகாத்தூள். அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம 2 நிமிஷம் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம குருமாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கிறலாம். இதில் காய் வதங்கும்போது உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்குங்க. நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா?
இப்போ கலந்து டயத்தில் உப்பு உரப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய குருமா, வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு பரோட்டா, சப்பாத்தி, நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே இது நம்ம சைடிஷாக வச்சுக்கலாங்க. ஆனால் ஒயிட் ரைஸ் பொறுத்தளவுக்கு இது டேஸ்ட்டு நமக்கு அவ்வளோவா இருக்காதுங்க. அப்படியே வெஜ்ஜு குருமா ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக மல்லி இலை தூவி கொடுத்துக்குங்க. இப்போ நம்மளுடைய அருமையான வெஜ்ஜு குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இது நான் சொன்ன மாதிரி பரோட்டா, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே இப்படியே சொல்லிக்கிட்டே போகலாங்க. மொதல் சொன்ன மாதிரி தான் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணுன்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.